செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் படிக்கட்டில் கோலம் போடுறதுக்கும் வாசலில் கோலம் போடுறதுக்கும் வந்து மஞ்சள் தடவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து மீஷோவில் பார்த்தீங்கன்னா இந்த காவி பொடி வந்து பார்த்துருந்தேன். அதனால் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இப்போ வீட்டுக்கும் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மாதிரி வந்து எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம கீழே வந்து போட்டுட்டு அது நல்லா வந்து காஞ்ச பிறகு அதுக்கு மேலே கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பூஜை ரூம் மேடையிலையுமே வந்து நான் காவி பொடி யூஸ் பண்ணி தான் வந்து பார்டர் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே தான் கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பூஜை ரூம் டூர் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வந்து ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே செவ்வாய்க்கிழமை அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து இந்த மாதிரி கோலம் போடுவோம் இல்லையா, இது வந்து செவ்வாய்க்கிழமை போட்ட கோலம். வாசல்லையுமே வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மீந்து இருந்துச்சு. அங்கே போடணும் அப்படின்னு சொல்லி ஐடியா இல்லை, ஆனாலுமே வந்து சரி கொஞ்சம் மீந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயும் தடவி பார்த்துருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது.